நண்பர்களே, இன்றைக்கு தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்கத்தினுடைய அமைப்பு தினமாக மாநிலம் முழுவதும் பல இடங்களிலே பல கிளைகள் கூட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். எந்த ஒரு செயல்பாடு எதுவும் பின்னாலே அதுக்கு ஒரு சூழமைவு உண்டு, அது கான்டெக்ஸ்ட் உண்டு. காலம் இடம் சம்பந்தப்பட்ட ஒரு செயல்பாடினுடைய எதிர்வினையாகத்தான் பெரிய பெரிய வரலாற்று தோற்றுவாய்கள் எல்லாம் உருவாகின்றன. 1930கள் மத்தியிலே ஐக்கிய மாகாணம் என்று அழைக்கப்படுகிற இன்னைக்கு உத்தரப்பிரதேசம், அன்னைக்கு அதை விட பெரிய மாநிலமா ஐக்கிய மாகாணம்னு சொல்லக்கூடிய மாகாணத்துல ஒரு உருது படைப்புகளை, உருது படைப்பு ஒன்றை தடை செய்கிறார்கள். அந்த தடையை எதிர்த்து ஒரு சிறிய அசைவு ஏற்படுகிறது. சில எழுத்தாளர்கள்லாம் ஒன்று சேர்ந்து அந்த தடை உத்தரவை எதிர்த்து அணிதிரள்கிறார்கள். பிறகு அதை ஒட்டி அவர்களெல்லாம் மாணவ பருவத்தில் இருந்தவர்கள் அந்த பழக்கத்திலே லண்டனுக்கு சென்ற பிறகு அங்கே எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு காபி கடையில அதே உறவுகளோடு சேர்ந்து ஒரு அமைப்பு உருவாக்குறார்கள். அதுதான் அகில இந்திய முற்போக்கு எழுத்தாளர் சங்கம். அதாவது லண்டன்ல ஒரு காஃபி கிளப்ல தான் தொடங்கப்பட்டது. அந்த சம்பவத்துக்கு பிறகு நாம வெளிநாட்டில் இருந்துகிட்டு என்ன பண்ண போறோம், உள்நாட்டில் இந்த அமைப்பை செயல்படுத்த வேண்டும் என்று 1930 நடுவிலே அங்கே உத்தரப்பிரதேசத்துல ஒரு இடத்துல இந்த அமைப்புக்கான முதல் மாநாடை நடத்துகிறார்கள். அந்த மாநாடை நடத்துனதும் உள்துறை அமைச்சகம் ஒரு சர்க்குலர் அனுப்புது எல்லாருக்கும். அதுதான் அந்த அமைப்பு எப்படிப்பட்டது என்பது நமக்கு சொல்லுகிறது. இன்னைக்கு கூட அது வரலாறு. அது அந்த உள்துறை அமைச்சகம் அனுப்புகிற அந்த சுற்றறிக்கை, இந்த அமைப்பு மூன்றாம் அகிலத்தோடு தொடர்புடையவர்களுடையது, இந்தியாவிலே ஒரு அடியறுப்பு வேலைகளை செய்யக்கூடிய ஒரு செயல்பாடுகளுக்கு வித்திடக்கூடியது. எனவே எல்லா மாகாண அரசுகளும் இந்த அமைப்பு தொடர்பாக கண்காணிப்போடும் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் என்று அந்த உள்துறை அமைச்சகத்துடைய அந்த சுற்றறிக்கை சொல்லுது. அதுதான் அகில இந்திய முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தின் பின்னணி. அது அவங்க யாருன்னா அதுல இருந்தவங்களாம் பல பேர் சோசியலிஸ்டுகள், முற்போக்காளர்கள். இன்னும் சொல்ல போனால் ஆரம்பத்துல அந்த அமைப்புக்கு மாநாட்டுக்கு நேருல வந்திருக்காரு. சுதந்திரம் பெறுவதற்கு ஹலோ வேற மைக்கு.
சுதந்திரம் பெறுவது வரை, சுதந்திரம் அடைகிற வரை நேருடைய பங்கு, நேருடைய அடையாளம் வேறு. சுதந்திர இந்தியாவிலே நேருடைய அடையாளம் வேறு. இன்றைக்கு 1999க்கு பிறகு நேருவோட அடையாளம் வேறு. அவர் எல்லாமே அந்த சூழமைப்புக்கு ஏற்ற நேருடைய பொருளும் நேருடைய பங்களிப்பும் மாறுகிறது. சரி, அதெல்லாம் விளக்கமா பெறோம். இப்போ 1975ஆம் ஆண்டு, ஹலோ, 1975ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 12ஆம் தேதி மதுரையிலே செம்மலர் பத்திரிகையிலே எழுதி கொண்டிருக்கிற எழுத்தாளர்கள்லாம் கூடுகிறார்கள். அதுல ஒருவர், அந்த அன்னைக்கு கூடுன ஒருவர் இங்க வந்திருக்காரு, தோழர் டிஆர்இ இளங்கோ தொழிற்சங்க தலைவர் வந்திருக்கார். அந்த நினைவுல அவர் பகிர்ந்து போறார். ஒன்று கூடி ஒரு அமைப்பை உருவாக்குறார். அந்த 1975 ஜூலை 12 கூடுறதுக்கு என்ன காரணம்னா, அது ஒரு மாசத்துக்கு பின்னணி ஒரு வரலாறு பாரு, இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். ஜூன் மாசம் 12ஆம் தேதி, ஒரு மாசத்துக்கு முன்னால 1975ஆம் ஆண்டு ஜூன் மாசம் 12ஆம் தேதி அலகாபாத் நீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பு. அது அன்றைக்கு மத்திய அரசை ஆண்டு கொண்டிருந்த காங்கிரசுடைய தலைவர் இந்திரா காந்தி ரேபரேலியிலே அவர் செய்த வெற்றி பெற்ற தேர்தல் செல்லாது என்று அந்த உயர்நீதிமன்றம், அலகாபாத் உயர்நீதிமன்றம் தீர்ப்பளிக்கிறது. பிரதமராக பதவி வகிக்கிறவருடைய தேர்தல் செல்லாது என்று சொன்ன பிறகு எதிர்கட்சிகள்லாம் அதை கொந்தளிக்கிறார்கள். அவர்கள் பதவியை விட்டு விலக வேண்டும் என்ற கோரிக்கை வலுக்கிறது. ஏற்கனவே மிகப்பெரிய அளவிலே மத்திய அரசுக்கு, ஆளுகின்ற மத்திய அரசுக்கு, இந்திரா காந்தி அரசுக்கு எதிராக மக்களுடைய அதிருப்தி அதிகரித்து பல இடங்களிலே பீகாரிலும் மிக பெரும் மக்கள் இயக்கம் நடக்கிறது. அதற்கு முன்னால் மிக இந்தியாவினுடைய வரலாற்றிலேயே மிகச் சிறப்பான ஒரு தொழிலாளி வர்க்கம் நடத்திய மிகப்பெரிய வேலை நிறுத்தம் என்று சொன்னால் இந்த 70களிலே நடந்த ரயில்வே வேலை நிறுத்தம், மிகப்பெரிய வேலை நிறுத்தம் நடந்தது 73, 74களிலே. இப்படியெல்லாம் ஒரு பின்னணியில் இருக்கிற போது அந்த தீர்ப்பை கண்டு அவர் பயந்தார். பயந்து விட்டு என்ன செஞ்சார், உடனே என்ன பண்ணிருக்கணும், அவங்க ராஜினாமா பண்ணிட்டு அடுத்து ஒரு தலைவரை தேர்வு செய்து அவர்கள் ஆட்சி நடத்திருக்கலாம். அந்த அம்மா ராஜினாமா செய்ய விருப்பமில்லை. அதால ஆட்சியை தக்க வைக்கிறதுக்காக என்ன பண்ணாங்க, சட்டத்தை கையில எடுத்து புதுசாக ஒரு ஜனநாயகத்தை எல்லாம், சிவில் உரிமைகளை எல்லாம் நிறுத்தி வைப்பதற்கான ஒரு உள்நாட்டு நெருக்கடி நிலையை பிரகடனம் செய்தார். அது கூட 6 மாசத்துக்கு தான். ஆனா அந்த 6 மாசத்துக்கு அதை பிரகடனம் செய்து விட்டு அந்த ஒவ்வொரு 6 மாசத்துக்கும் அதை நீட்டிக்கிட்டே போனாங்க. 1977 வரைக்கும் நீட்டிட்டு போனாங்க. இந்த பிரகடனம் செய்த அன்றைக்கு ஜூன் மாசம் 25ஆம் தேதி, 12ஆம் தேதி தீர்ப்பு வருது. 13 நாள்ல அவசர நிலையை பிரகடனம் பண்றாங்க. அவசர நிலை பிரகடனம் பண்ண என்ன ஆயிடுறாங்க, எல்லா மாநிலங்கள்லயும் எதிர்கட்சி தலைவர்கள்லாம் கைது செய்யப்படுகிறார்கள். கொடூரமான அடக்குமுறை கட்டமைக்கப்படுகிறது.
பல மாநிலங்கள் காங்கிரஸ் ஆளாத மாநிலங்களில் நிலைமை வேறு. ஆனா தமிழ்நாட்டுல அந்த அவசர நிலையினுடைய அந்த நிழலை நம்மால் பார்க்க முடியவில்லை. இங்கெல்லாம் எந்த விதமா எதிர்கட்சியாளர்கள்லாம் கைது செய்யப்பட முடியல. வேற மாநிலத்திலெல்லாம் வந்து தலைமறைவா இருக்கவங்களாம் தமிழ்நாட்டுக்கு வர்றாங்க. வேற எங்கும் மேடை ஏறி பேச முடியாத அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் தமிழ்நாட்டுல வந்து பொது மேடையில பேசுறாங்க. அந்த 75 ஜூன் 25க்கு பிறகு இந்தியாவுல EMS Namboodiripad ஒரு பொது மேடையில பேசினாலும் தமிழ்நாட்டில தான் பேசுறாரு, வேற எங்கேயும் அவரால் பேச முடியல. அப்படி நாம் இங்க இருந்திருக்கிறோம். இந்த ஜூன் 25 அவசர நிலைக்கு பிறகு மற்ற மாநிலங்கள்லாம் இப்படி ஜனநாயகம் மிகப்பெரிய தாக்குதலுக்கு ஆளாகிற அந்த பின்னணியில தமிழ்நாட்டிலும் இது நடக்கும் அல்லது எதிர்காலத்தில் என்னவெல்லாம் நடக்கும் என்கிற ஒரு பின்னணியிலே தான் அன்றைக்கு இருக்கிற உழைப்பாளி மக்கள், உழைக்கும் வர்க்க இயக்கம் ஒரு புதிய மேடையை கண்டுபிடிக்கிறது. அது பேர் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கம். இது என்னோட புரிதல். இதுக்கு மிகப்பெரிய உந்துதலும் பின்னணியுமா இருந்தது தோழர் செந்தில்நாதன் போன்றவர்கள் முன்னின்று நடத்திய, சென்னையில் நடத்திய மக்கள் எழுத்தாளர் சங்கம். மக்கள் எழுத்தாளர் சங்கம் இலக்கியம் பற்றியும் கலை பற்றியும் தான் பேசியிருந்தாலும் கூட கலையும் இலக்கியம் எவ்வாறு இருக்க வேண்டும், உழைக்கும் மக்களை முன்னெடுப்பதாக இருக்க வேண்டும், சமூக மாற்றத்திற்கு வித்திடுவதாக இருக்க வேண்டும் என்கிற ஒரு கருத்தோட்டத்தை, ஒரு கண்ணோட்டத்தை பரவலாக்க உருவான ஒரு அமைப்பு. அன்றைக்கு முற்போக்கு இலக்கியம் என்பது குழந்தை போல தத்தி தவழ்ந்து கொண்டிருந்தது. அன்னைக்கு முற்போக்கு இலக்கியம் என்று ஏற்கனவே தொடங்கி இருந்தால் கூட 60கள் 70கள் வேற இடத்துக்கு போயிடுச்சு அது. அப்போ மிகப்பெரிய ஆகப்பெரும் ஆளுமையாக இருந்த ஒரு ஜெயகாந்தன், அவர் எழுதியதெல்லாம் முற்போக்கா என்கிற கேள்வி பலருக்கு உருவாகிவிட்ட காலம் அது. அவர் சிறுகதையெல்லாம் வேறு, ஆனால் அவர் நாவல் எழுதுகிற பொழுது அவர் வேறு ஒன்றாக எழுதுகிறார். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் மீண்டும் வலியுறுத்துவதற்காக எது முற்போக்கு, எது மக்கள் இலக்கியம், எது நச்சு இலக்கியம், எது சமூக மாற்றத்திற்கான இலக்கியம் என்கிற கண்ணோட்டத்தை வலியுறுத்துவதற்காக ஒரு அமைப்பு தான் மக்கள் எழுத்தாளர் சங்கம். அந்த உந்துதலே இந்த பின்னணியிலே 1975 ஜூலை மாதம் 12ஆம் தேதி மதுரையிலே அந்த கூடிய அமைப்பு தான் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கம் என்ற அமைப்பு உருவாக்கியது. கிட்டத்தட்ட இங்கே தமிழ்நாட்டில் அப்பெல்லாம் பெரிய அடக்குமுறைகள்லாம் இல்லை, அல்லது கைதுகள் கிடையாது. 1976 ஜனவரிக்கு அப்புறம் தான் பாக்குறாங்க. ஜனவரிக்கு அப்புறம் திமுக அரசு டிஸ்மிஸ் செய்யப்படுகிறது, தமிழ்நாட்டிலும் அவசர நிலை பிரகடனம் செய்யப்படுகிறது, நடைமுறைக்கு வருகிறது. இதுதான் இந்த வரலாற்று பின்னணி. நண்பர்களே, எத்தனையோ அமைப்புகள் இருக்கலாம். இந்த முற்போக்கு என்றால் என்ன, இதையெல்லாம் வந்து பின்னால பேசக்கூடிய தோழர்கள் சொல்வார்கள். இந்த தமுஎகச இன்றைக்கு அப்படி அழைக்கப்படுகிறது. முதல்ல அது தமுஎகச தான். அது என்ன இங்கே தமிழ் சமூகத்துக்கு என்ன பங்களித்தது என்று ஒரு 2-3 விஷயங்களை மட்டும் சொல்லுகிறேன். இந்த பழைய விஷயங்கள்லாம் பேசுகிற பொழுது நமக்கு ஒரு சிக்கல் வரும். எதுவும் இளைஞர்கள் மத்தியில பழைய கதை பேசினா போர் அடிச்சிடும், என்னையா பழசெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க. இப்போ கூட இந்த அமைப்பு தினத்தை தமிழ்நாடு முழுக்க கொண்டாடுகிறவர்களும் பழைய கதையை பேசத்தான் வேண்டும். ஆனால் பழைய கதையை எதற்கு பேசுகிறோம் என்றால் நம்ம முதுவை நாமே தட்டி கொடுப்பதற்காக அல்ல, கடந்த காலம் பற்றிய ஒரு புரிதலுக்காக. கடந்த காலம் பற்றிய புரிதல் எதற்கு வேண்டும் என்றால், என்னுடைய பெரிய நண்பர் அவரு ஒரு பெரிய பேராசிரியர், வரலாற்று பேராசிரியர், ஒரு சின்ன எளிய உதாரணம் சொன்னார். வரலாறு ஏன் முக்கியம் அமைச்சரே, வரலாறு முக்கியம் அமைச்சரே என்கிற அந்த வசனம் உங்களுக்கு தெரியும், சினிமாவில் ரொம்ப ஃபேமஸ். ஏன் வரலாறு முக்கியம் என்பதற்கு அந்த பேராசிரியர் எளிய உதாரணத்தை சொன்னார். நீங்க உடம்பு சரியில்லைன்னு டாக்டர்கிட்ட போறீங்க, வயிற்று வலிக்குது டாக்டர்ங்கிறீங்க. டாக்டர் என்ன சொல்றாரு? அப்படியா, எண்ணெயில இருந்து ஒரு 3 நாளா வயிற்று அடிக்குதுன்னு. 3 நாளா? அப்ப 3 நாளைக்கு முன்னால நீங்க என்ன டயட் சாப்பிட்டீங்க அப்படின்னு கேட்டார். நான் வழக்கமா சாப்பிட்றதான் டாக்டர் சாப்பிட்டேன். அதுக்கு முன்னால ஒன்றும் இல்லை. இதெல்லாம் வெளியூர் வெளியூர் போனீங்களா? போனேன், ஒரு வாரத்துக்கு முன்னால போனேன். எப்ப நான் இப்படி நான் ட்ரெயின்ல ஒரு பஸ்ல வரும்போது ஒரு இடத்துல பஸ் ஸ்டாண்ட்ல சாப்பிட்டேன். அப்புறம் ஆமா பஸ் ஸ்டாண்ட்ல சாப்பிட்டோம், மறுநாள் காலையில ஒரு மாதிரி வயிறு மாதிரி இருந்துச்சு, சரியா போச்சு 2 நாள்ல. ஹலோ கேக்குதா? இப்படி சொன்ன, இது இல்லாமே பேசலாமே. ரைட் ரைட், இது ஒரு டிஸ்டர்ப் பண்ணுது. அப்படி அவர் என்ன சொல்றாரு, நான் ஒரு வாரத்திற்கு முன்னாலே பேருந்துல வரும்போது வழியில ஒரு சாப்பிட்டேன், மறுநாள் காலையில ஒரு வயிற்றுக்கு ஒரு கடமுடா பண்ணிச்சு, ஆனா அன்னைக்கே சரியாயிடுச்சு. ஆனா மூணு நாள் முன்னாடி திடீர்னு வயிற்று வலி இருந்துச்சு டாக்டர் என்கிறார். திரும்ப திரும்ப ஒரு வாரத்திற்கு முன்னால் என்ன சாப்பிட்ட, 3 நாளைக்கு முன்னால் என்ன சாப்பிட்ட, இதையெல்லாம் அந்த மருத்துவர் தோண்டி துருவி கேட்டுக்கொண்டே இருக்கிறார். ஏனென்று சொன்னால் இன்றைக்கு அவரை பீடித்திருக்கிற நோயை புரிந்து கொள்வதற்காக அவர் ஒரு வாரத்திற்கு முன்னாலே அந்த வரலாறு இந்த டயக்னைஸ் பண்றதுக்காக இதுதான் வரலாற்றினுடைய முக்கியத்துவம். இன்றை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நேற்றை நாம் அறிந்து கொண்டிருக்க வேண்டும். கடந்த காலம் தெரியாதவர்களுக்கு நிகழ்காலம் புரியாது, நிகழ்காலம் புரியாதவர்களுக்கு எதிர்காலம் இல்லை என்பதற்காகத்தான் நாம் தமுஎகச என்கிற அமைப்பு 50 ஆண்டுகளுக்கு முன்னாலே எவ்வாறு எந்த சூழ்நிலையை உருவானது என்கிற அந்த உண்மையை தமிழ்நாடு முழுக்க பல இடங்களிலே கிளை கூட்டங்கள் நடத்தி நாளைக்கு மதுரையிலே ஒரு பொன்விழா ஆண்டை தொடங்குகிற விஷயமாக இந்த விஷயத்தை பரவலாக்குவதற்காக தான் நாம் இதையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறோம். நண்பர்களே, தமுஎகசவுடைய மிக முக்கியமான பங்களிப்பு எவ்வளவோ இருக்கிறது, எத்தனையோ சொல்லிக்கலாம். அன்னைக்கு வந்து ரெண்டே ரெண்டு பெரிய எழுத்தாளர்கள் நம்ம கிட்ட இருந்தாங்க. அவங்கள தாண்டி எழுத்தாளர்களே இல்லை. கு சின்னப்ப bharathi, டி செல்வராஜ் 2 பேர். அவங்க உப்புக்கொள்ள பெரிய நாவலாசிரியர்கள். அப்புறம் ஒருத்தர் 2 பேர் எழுத வைத்தாங்க. 4-5 பேர் தான் அது எழுத்தாளர்கள், ஒரு 4-5 கவிஞர்கள் தான். இன்னைக்கு சாகித்ய அகாடமி விருது பெற்ற பல எழுத்தாளர்கள் நம்முடைய அமைப்பில் இருக்காங்க. பால புரஸ்கார், அப்புறம் யுவ புரஸ்காரு, இப்படி பல அமைப்பு பலவிதமான பரிசுகளை பெற்றவர்கள் பல. அது மட்டும் இல்லாம அரசல்லாத பற்ற அமைப்புகள் தரக்கூடிய விருதுகளை பெற்றவர்கள் கூட, சிற்பி விருதை பெற கவிஞர் சிற்பி விருதை பெற்ற அருள் தான் இந்த கூட்டத்தை நடத்துறாரு. அதே மாதிரி வேறு சில விருதுகளை அவர் பெற்றிருக்கிறார். கல்கி விருது என்று பல விருதுகளை பெற்றவர்களாம் இப்ப இருக்கிறாங்க. இதெல்லாம் தாண்டி தாமியேசாவுடைய மிக முக்கியமான பங்களிப்பாக நாம் பார்க்க வேண்டியது என்னது என்றால், தமிழ் சமூகத்தில் மட்டுமல்ல, ஒரு கலை இலக்கிய துறையில் மட்டுமல்ல, ஒரு பண்பாட்டு தளத்தில் மட்டுமல்ல, தமிழ் சமூகத்திலும் ஒரு விமர்சன விழிப்புணர்வை உருவாக்கி வைக்கிற ஒரு அமைப்பாக, ஒரு சிறிய அளவில் கூட, சிறிய அளவிலாக இருந்தாலும் ஒரு கிரிட்டிக்கல் கான்சியஸ்னஸ் சொல்றோம்ல, ஒரு விமர்சன விழிப்புணர்வை பரவலாக்குகிற அல்லது முன்னெடுத்து செல்கிற ஒரு மிக முக்கியமான செயல்பாட்டை செய்தது. நீங்க ரொம்ப முக்கியமான அதுல என்னன்னா, நம்ம மக்கள் எழுத்தாளர் சங்கத்தை பற்றி தான். அது நான் நேரடியா பார்த்ததில்லை. அதை பற்றி ஜெயகாந்தன் எழுதியிருக்கிறார், எதிர்மறையாக எழுதியிருப்பார், எவ்வளவு மோசமான அமைப்புன்னு எழுதியிருப்பார். அதை வச்சே நீங்க அது எவ்வளவு முக்கியத்துவம்னு புரிஞ்சுக்கலாம். நான் கேட்டு கேள்வி ஞானத்தில் கேட்டதுதான். அப்படிப்பட்ட ஒரு விமர்சன மரபை, ஒரு பட்டவர்த்தனமான ஈவிரக்கமற்ற ஒரு விமர்சன மரபை முன்னெடுத்தது. அது மட்டுமல்ல, நாம் வாழ்கிற வாழ்க்கையை பற்றி, நாம் படுகிற வாழ்க்கை, பட்ட வாழ்க்கை பற்றி எல்லாம் தட்டி பார்த்து உரசி பார்த்து பார்க்க வேண்டிய ஒரு பார்வையை, அது கலை இலக்கியம் மட்டுமல்ல, எல்லா இடத்திலும் பயனாக்கி, எல்லா இடத்திலும் அதை செலாவணியாக்குற அல்லது செல்லுபடியாக்குகிற ஒரு சிறிய முயற்சியை எடுத்தது மிக முக்கியமான பங்களிப்பு. இரண்டாவது, இன்றைக்கு எழுத்து செயல்பாடு, இலக்கிய செயல்பாடு. இன்னைக்கு பல முக்கியமான அமைப்புகள் தமிழ்நாட்டில் இருக்கு. இலக்கிய அமைப்புகள் விருதுகள் தர்றாங்க, இலக்கிய கூட்டங்கள் நடத்துறாங்க, 2 நாள் 3 நாள் என்று நடத்துறாங்க, அல்லது விழாக்கள் நடத்துறாங்க, இலக்கிய விழாக்கள் நடத்துறாங்க. இவைகள் நடத்துகிற எல்லாமே பாருங்க, ஏதேனும் ஒரு நிதி நிறுவனத்தினுடைய ஆதரவோடு தான் செய்வாங்க. ஒண்ணு அரசு ஆதரவு இருக்கும், அல்லட்டா நிதி நல்கை நிறுவனங்கள், ஏஜென்சியோட ஆதரவுகள் இருக்கும், சின்ன அளவிலையோ பெரிய அளவிலையோ. ஆமாமா, அல்லம்மா, அது ஸ்பான்சர்ஷிப் வேற, நம்மளும் வாங்குறோம் ஸ்பான்சர்ஷிப். என்னன்னா அந்த நிதி நல்கை நிறுவனங்கள் தான் பணம் கொடுக்குற போது எதுக்குன்னு அவங்க திட்டுவாங்க. எதுக்கு பணம் கொடுக்குறோன்னு வச்சேன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்க உங்களுடைய அஜெண்டாவை, உங்கள் செயல் திட்டத்தை வகுத்தீங்கன்னா அந்த பணம் கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காது. அப்போ நீங்க என்ன செய்யணும் அப்படிங்கிறத அவங்க தீர்மானிக்கிறாங்க உங்களை அறியாம. அப்படிப்பட்ட நிதி நல்கையோடு பல யாரும் நான் இப்போ சில பெரிய நிறுவனங்கள் அல்லது எல்லாம் நடந்தால் கூட தான் நடக்கும். இப்போ நாமளும் நிதியெல்லாம் வாங்குறோம். ஒரு நாம ஒரு செயல்பாடை நம்ம அஜெண்டாவை ஃபிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கு யார் கொடுக்குறாங்களோ பேனரை கட்டுறோம். முதல்ல பொதுத்துறை நிறுவனங்கள், பொதுத்துறை நிறுவனம்னா அந்த ஜிஎம் பார்த்தா நம்ம கொடுக்குறாங்க. அந்த பொதுத்துறை நிறுவனத்தில் நம்முடைய சார்புள்ள தோழர்கள், தொழிற்சங்க ஊழியர்கள் அவர்கள் இருக்கிற செல்வாக்களை பெற்றுத்தராங்க. அந்த மாதிரி வாங்குறோம் இதில். ஆனால் எதுவுமே நிதி நல்கை நிறுவனங்கள் நம்மளுடைய செயல் திட்டத்தை தீர்மானிக்கிறது இல்லை. நீங்க தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு சுயேட்சையான மக்கள் மத்தியிலே நிதி ஆதாரத்தை பெற்று, அது ஒரு மிகப்பெரிய கலைவராகட்டும் அல்லது வந்து 5 நாள் மாநாடாகட்டும், 5 நாள் நாடக விழாவாகட்டும், எதுவாக பல லட்சங்கள் செலவு பண்ணி 1000 பேர் 2000 பேரை திரட்டி எல்லாம் செய்கிறது என்றால் சமூக மக்கள் மத்தியிலே வசூல் செய்து சமூகத்தினுடைய ஆதரவோடு, சமூகத்தினுடைய நிதி நல்கையோடு, மக்களுடைய நிதி நல்கையோடு, அவங்களுக்கு இருக்கிற செல்வாக்கின் அடிப்படையில் அதுல புரவலர்களாக சில பெரிய தொழிலதிபர்கள் கூட கொடுத்திருக்கலாம். ஆனா வந்து அவங்க வந்து அந்த தாமியசாவுடைய செயல் திட்டத்தை தீர்மானிப்பதாக இல்லை. தமுஎகச தீர்மானிக்கிற செயல் திட்டத்திற்கு அவர்கள் நிதியளிக்கிறார்கள். இந்த ஒத்திரில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுல ரொம்ப மிக முக்கியமான ஒரு பண்பாட்டு அமைப்பாக தமுஎகச விளங்குகிறது புரிந்து கொள்ளலாம். இது ஒரு நீங்க அனைத்து இந்திய அளவுல நடக்கிற பல விதமான இலக்கிய விழாக்கள், புக் ஃபெஸ்டிவல்ஸு, நாடக விழாக்கள் எல்லாவற்றையோடு ஒப்பிட்டு பார்க்குற போது நான் சொல்றேன், இது வந்து நீங்க ரொம்ப பெருமிதமா அனைத்து இந்திய அளவில் அனைத்து இந்திய ஞாபக பதிவுக்கு செல்கிற அளவிற்கு இதை நாம் உரத்து சொல்லலாம். இது ரெண்டாவது முக்கியமான விஷயம். அப்புறம் வேறு பல விஷயங்கள் என்பதுதான் ஒரே ஒன்று சொல்லிடுறேன். எப்படி என்னுடைய சின்ன நினைவு, நான் என்னுடைய கல்லூரி முதலாண்டு படிக்கிற போது தாமியசாவுக்கு வர்றேன் 1978. அது ஏன் நல்லா ஞாபகம் இருக்குதுன்னா 1978 ஜூன் மாதம் விழுப்புரத்துல மிகப்பெரிய கலவரம் நடக்கும். குறிப்பாக பட்டியல் சமூக மக்கள் மீது நடத்த மிகப்பெரிய தாக்குதல். கிட்டத்தட்ட 20 பேருக்கு மேல செத்து போயிடுறாங்க. பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவங்களே செத்து போறாங்க. அப்புறமா 30-40 பேர் கைது செய்யறாங்க. சில பேருக்கு வந்து மரண தண்டனை, தூக்கு தண்டனை எல்லாம் கொடுக்குறாங்க. அப்புறம் அந்த குற்றம் செய்தவர்கள்லாம் நன்னடத்தை காரணமாக மரண தண்டனையிலிருந்தும் ஆயுள் தண்டனையிலிருந்தும் விடுவிக்கப்படுறாங்க வச்சுங்க. ஆனா பெரிய அளவுல தமிழ்நாட்டை ரொம்ப இப்ப எம்ஜி ராமச்சந்திரனுடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. ரொம்ப அளவுல பெரிய அளவுல பாதித்த சம்பவம் அது. அந்த சமயத்துல தான் நான் தாமியசாவுக்கு வர்றேன். திருவண்ணாமலை இப்ப நான் முதல் ஆண்டு படித்துக் கொண்டிருக்க கல்லூரியில அப்போ வந்து கவியரங்கம் தணிகை செல்வன் தலைமையில கவியரங்கம் நடக்குது. அதில் நானும் ஒரு கவிஞரா கலந்துக்கிறேன். அப்ப என் பேர் சந்திரசேகரன் தான், எனக்கு புனை பெயர்லாம் கிடையாது. சந்திரசேகரன் என்ற பெயரிலே தான் நான் அந்த கவிதையை நான் படிக்கிறேன்.
என்ன நடக்குதுன்னா, ஒரு நான் இப்ப சுயபிரதாபம் நினைக்க வேண்டாம். அப்போ நான் எழுதின கவிதை என்னென்னவோ எழுத, அப்போ வந்து என்னன்னா, தாமியேசாவின் செயல்பாடு என்னால கவியரங்கம் தான், கவியரங்கம் தான் நடக்கும். ஒரு 15 பேர் யார் வேணா கவிதை படிக்கலாம். அப்போ வந்து புதுசாக கவி நிறைவாக கவியரங்க சிறப்பு கவிதையாக தணிகை செல்வம் கவிதை எழுதுவார். அது முடிந்த பிறகு ஒரு இலக்கிய உரை நடக்கும். அது செந்தில்நாதன் போன்றவர்கள் வருவாங்க, இல்லாட்டினா வேற யாருன்னா கே முத்தையா போன்றவர்கள் வருவாங்க. ஒரு அன்றைக்கு இருக்கிற ஒரு ஒரு மணி நேரம் இலக்கிய உரை, அது ஒரு 1.5 மணி நேரம் கவியரங்கம். இதுதான் தாமியேசாவுடைய நிகழ்ச்சி. தமிழ்நாடு முழுக்க இப்படித்தான் நடந்து கொண்டிருந்தது. அப்போது தணிகை செல்வனுடைய கவிதை என்பது அன்றைக்கு மிகப்பெரிய அளவு தமுஎகச என்கிற செயல்பாட்டினுடைய பிரிக்க முடியாத பகுதியாக இருக்குது. அவர் கிளைனா கிளை செயல், அவர் வந்து கவியரங்கம் படிச்சுட்டு போயிட்டாருன்னா அதுக்கப்புறம் 20-30 பேர் கிளைக்கு வந்துருவாங்க. இப்ப எப்படி கலையரங்கம் நடத்தினா ஒரு 50 பேர் 100 பேர் வர்றாங்க இல்லையா அமைப்புக்குள்ள, அதே மாதிரி தணிகை செல்வனுடைய கவிதை எங்க போய் படிக்கிறாங்களோ படிச்சு முடிச்ச பிறகு எல்லாம் வந்துடும். அந்த மாதிரியான நேரத்துல நானும் அந்த இதில் பிறகு அப்போ வந்து எனக்கு எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா, இப்ப கூட அதுல ஒன்றும் மாற்றம் இல்லை, பார்வைகள்ல பெரிய பிரச்சனை இல்லை. எடுத்து எடுக்குமே தாய், நம்ம தமிழ் தாய் வாழ்த்து தானே எல்லா அரசு நிகழ்ச்சியிலும் பாடுறோம். அப்பெல்லாம் நான் கவியரங்கத்துல முதல்ல எடுத்ததுமே எல்லாரும் தமிழ் தாயை தொட்டுக்குவோம். எப்படி தொட்டுக்குவோம்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி தொடுவாங்க. தமிழ்தாயை விமர்சனம் பண்ணாம கவிதையரங்கமே தொடங்காது. வெண்மணி கவிதையை ஆரம்பிச்சு அப்படி தாயே தமிழ்தாயே, நீ தேனாக பாலாக வந்தது போதும், இனி வரும்போது சுருண்டலை சாய்க்கின்ற கூரான வாளாக வா அப்படின்னு ஆரம்பிப்பார். அதே மாதிரி தணிகை செல்வன் ரொம்ப பயங்கரமா அப்புறமா என்ன ரொம்ப டைம் எடுத்துக்கும் அதுல சொல்றேன். இப்ப நான் என்ன பண்ணுவேன், தெள்ளு தமிழே திகட்டா நற்றேனே, உள்ளுவனை யாவுள்ளும் உயர்ந்தோங்கு விளங்குகின்ற உயர்குலச்ச மொழியே என்றெல்லாம் உன்னை ஏற்றி பாடுவேன் பணிவேன், ஆனால் நீ மட்டும் சுரண்டலுக்கு சோரம் போகாதிருந்தால் அப்படி முடிப்போம். அப்படி தமிழ்த்தாயை தொட்டு தான் ஆரம்பிப்போம். இன்னைக்கு தமிழ்த்தாய் என்பது ஏன் என்று அப்படி விமர்சனம் வந்ததுன்னா, இன்னைக்கு அது பேரி பேச முடியுமா அல்லது விமர்சனம் பண்ண முடியுமான்னா பார்வை மாறுது, சூழலும் மாறுது. ஏனென்று சொன்னால் அன்னைக்கு வந்து ரொம்ப அதீதமான ஒரு மொழியை முன்னிறுத்துகிறக்கூடிய ஒரு போக்கு, மொழியை உண்மையிலே உயர்த்துகிற போக்கு அல்ல, மொழியை வைத்து பிழைப்பு நடத்துகிற ஒரு போக்கு அதிகமா இருந்த போது அதை வந்து விமர்சிக்கிற ஒரு சூழ்நிலை இருந்ததுன்னு நான் புரிஞ்சுக்கலாம். நான் என்ன பண்ணேன்னா, அந்த விழுப்புரம் சம்பவம், திருவண்ணாமலை வந்து விழுப்புரத்துல இருந்து 80 கிலோமீட்டர்ல தான் இருக்கு. எங்களெல்லாம் திருவண்ணாமலைக்குள்ள பேச வந்தாங்க. நாங்க பேசணும் அப்படிதான், இந்திய தாயே இந்திய தாயே, வெண்மணி சாம்பலை சுகமாய் புசித்தாய், விழுப்புர சாம்பலை மறுபடியும் கேட்கிறாய், இந்திய தாயே உனக்கென்ன மசக்கையா அன்ற. இன்னைக்கு அந்த பார்த்தேன்னா ஒரு அதுல வந்து இப்படி எல்லாம் பேசலாமா, இப்படி வந்து ஒரு மசக்கை நேரத்துல சாம்பல் திங்கிறத வந்து ஒரு பெரிய குற்ற செயலா மாத்தலாமா என்றெல்லாம் கேள்வியெல்லாம் வரும். இன்னைக்கு உண்மையெல்லாம் அப்படியெல்லாம் கேட்கணும், அப்படியெல்லாம் பார்க்கணும். ஆனால் அன்றைக்கு அந்த விஷயத்துக்கு எதிர்வினையாற்ற வேண்டிய ஒரு சூழல்ல நாம் இருந்தோம். இப்படித்தான் வந்து தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கம் தொடங்கியது. வெறும் கவிஞர்கள் என்னன்னா 50 பேர் 100 பேர் ஒரு அரங்கத்திலே கூடியிருப்பாங்க. இன்னும் ஒரு 10 மினிட்ஸ் பேசலாமா? இவ்வளவு நேரம் ஆகுது. ஆமா, 7:15. ஆமா, ஒரு 7:40 முடிச்சிடுறேன். ஓகே. ஒரு 50 பேர் அல்லது 100 பேர் கொண்ட ஒரு அரங்கத்திலே தான் தமுஎகச நடந்து கொண்டிருந்தது. பிறகு பாடல் பாட ஆரம்பித்தார்கள், நாடகம் போட ஆரம்பித்தார்கள். இதெல்லாம் வந்து தாமியசால நடக்குது. தொடங்கி 4 வருஷத்திலேயே ஒரு மிகப்பெரிய மாநிலம் தழுவிய நாடக விழாவை தஞ்சாவூர்ல நடத்துகிறார்கள். அதற்கு பிறகு 1984 மறுபடியும் ஒரு மாநிலம் தழுவிய நாடக குழுவை நடத்துகிறார்கள். இப்ப தாமியசாவில கிட்டத்தட்ட 35-40 நாடக குழுக்கள் இருந்தன. இன்றைக்கு எழுத்தாளர்களாக அறியப்பட்ட எல்லோரும் ஒரு நாடக கலைஞர்களாக தான் இருந்தாங்க. தமிழ்ச்செல்வன் ஒரு நாடக குழு வச்சிருந்தாரு. அப்புறம் கந்தர்வன் ஒரு நாடக குழு இருந்தார். வேலராமூர்த்தி ஒரு நாடக குழுவோட செயல்பட்டார். இப்படி எல்லோருமே வந்து முகில் ஒரு நாடக குழுவோட செயல்பட்டார். இப்படி எல்லோருமே எழுத்தாளர் எல்லோருமே ஒரு நாடக கலைஞராகத்தான் தன்னை முன்னிறுத்தி கொண்டு செயல்பட்டார். அப்படி இருக்கிற பொழுது என்ன ஆயிற்று என்றால், நாடக விழாக்கள் எல்லாம் நடக்கிறது. 50 பேர் 100 பேர் இருந்த போது பாடல் பாடுறவங்க வர்றாங்க. திருவண்ணாமலை தான் இந்த விஷயம் இந்த பரிசோதனை நடந்து வேற இடத்துக்கு போகுது. அது முக்கியமான ஒரு மாற்றம். அது அவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் புத்தாண்டு இரவை ஒரு கவியரங்கத்தோடு நடத்துவது என்று முடிவெடுத்தார்கள். இரவுல கூடுவார்கள். மாலை டிசம்பர் 31 மாலை 6-7 மணிக்கு கூடுவாங்க. கவிதை குடிச்சிட்டே இருப்பாங்க. 50 பேர் 100 பேர்லாம் கவிதை படிப்பாங்க. சரியா 12 மணிக்கு வந்து விளக்க அணைச்சிருவாங்க. அணைச்சிட்டு 11:55 விளக்கு அணைச்சிட்டு கரெக்டா 12 மணிக்கு விளக்க போட்டுட்டு புத்தாண்டு கவிதை ஒருத்தர், ஒரு சிறப்பு கவிஞர் ஒருத்தர் புத்தாண்டு கவிதையை வாசிப்பார். அதோடு அன்னைக்கு நிகழ்ச்சி முடியும். இது ஒரு ஹாலில் நடக்கும். ஒரு 50-100 பேர் இருப்பாங்க. நல்ல கூட்டம் வரும். அப்புறம் சில பேர் பாட ஆரம்பிச்சாங்க. பாடகர்லாம் வந்தாங்க. நடுவில் நடுவில் பாடல்லாம் நடத்த ஆரம்பிச்சாங்க. பாடல் ஆரம்பிச்சாங்க. அது 50 பேர் 100 பேர் ஆச்சு. நாடகமும் போட ஆரம்பிச்சாங்க. நாடகமும் போட ஆரம்பிச்சா அங்க பெண்கள் உயர்நிலை பள்ளியில தான் நடக்குது. ஒரு ஹால்ல இடம் பத்தல. நாடகம் போட்டதால கூட்டம் ஜாஸ்தி ஆகிறதால வெளியில போய் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு 89, அதாவது 85, 86, 87, 88 அரங்கத்துல நடத்துனாங்க. 89 வந்து வெளியில போய் நடத்தலான்னு போடுறாங்க. திறந்த வெளியில கவியரங்கம், அப்ப இலக்கிய உரைகள், பாட்டு, நாடகம்னு 7 மணிக்கெல்லாம் வந்து ஒரு 300 பேர் உட்கார்ந்தாங்க. கிட்டத்தட்ட 10 மணி ஆச்சு நிகழ்ச்சி நடக்குது. 11 மணிக்கெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 4000 5000 பேர் கூட்டம் திறந்து போச்சு. தமுஎகச வரலாற்றுல இவ்வளவு பெரிய கூட்டம். ஒரு மேடை, சின்ன மேடை தான், ஆனா 15க்கு 20 தான் போட்டிருந்தாங்க. பெரிய மேடைலாம் கிடையாது.
பெரிய அளவுல கூட்டம் சேர்ந்து போச்சு. ஏனென்றால் பாடல் இருக்கிறது, மாறி நாடகங்கள் இருக்கிறது, இடையிடையே கவிதைகள் சொல்லுகிறார்கள், இலக்கிய பேச்சுகள் பேசுறாங்க. அந்த உரையாடல் அந்த தொகுத்து வழங்குற ஒரு சிறப்பான ஒரு கவர்ச்சிகரமான மொழியில அதை தொகுத்து வழங்குற நிகழ்ச்சி நடக்கிறது. தொய்வில்லாம மேடையில எந்த இடைவெளியும் இல்லாம போயிட்டே இருக்குது. பார்வையாளர்கள் பெரிய அளவுல இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த மேடையில் நடந்த நிகழ்வுகள் எல்லாம் இதுவரை அவர்கள் பார்த்து கொண்டிருந்த மேடையில கேட்டுக்கொண்டிருந்த பேச்சு போல் இல்லை, அல்லது அன்னைக்கு இருந்த பிரபலமான பக்தி சொற்பொழிவு போலவோ அல்லது அரசியல் சொற்பொழிவு போலவோ இல்லை. ரெண்டாவது மாற்றுத்தன்மையோடு இருந்தது. அவர்கள் கேட்ட பாடல்கள் அப்படி இருந்தது, பார்த்த நாடகங்கள் என்பது அப்படி இருந்தது. இப்படி அப்ப அதுக்கு பேரு இலக்கிய இரவு தான். அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, கலை இலக்கிய இரவுன்னு அடுத்த வருஷத்துல இருந்து பேர் வச்சாங்க. அப்படி கலை இலக்கிய இரவு என்பதை இங்க சென்னைக்கு வந்த பிறகு 1992 டிசம்பர் 31 அன்னைக்கு இங்க நடத்துற போது கலை இலக்கிய இரவை கலை இரவுன்னு மாத்திட்டாங்க. வெறும் கலை நிகழ்ச்சிகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பது. இந்த ஒரு வடிவத்தை வந்து கண்டுபிடித்தது வந்து தமுஎகச தான். தமுஎகச இது எப்படி செய்தது என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மாநில குழு கூடி ஒரு 3 நாள் விவாதம் செய்து ஒரு செயல் திட்டத்தை கண்டுபிடித்து அதை மாநிலம் முழுக்க செய்யுங்கள் என்று சொல்லுகிறது போல அல்ல. மாநில குழு கண்டுபிடிக்கல அல்லது மாநில செயற்குழு கண்டுபிடிக்கல. அந்த கிளை அளவிலே செயல்பட்டு கொண்டிருந்தவர்கள் தீவிரமாக தாங்கள் வசிக்கிற பகுதியில மக்களோடு ஒரு தீவிரமான உரையாடலை நடத்த வேண்டும் என்கிற தேடி கண்டறிதலிலே அது கிளைத்தது. அது ரொம்ப வந்து ஒரு இறுக்கமான ஒரு தொடர்பை நாம் வாழுகிற பகுதியில இது வைத்துக் கொள்ள வேண்டும், அந்த சமூகத்தோடு கொள்ள வேண்டும் என்கிற அந்த உந்துதலிலும் அந்த அவாவிலும் கிடைத்த ஒரு செயல்பாடாகத்தான் நம்ம கலையிரவை பார்க்க வேண்டும். அப்படி ஒரு முக்கியமான பங்களிப்பை கலையிரவு என்பது நம்முடைய தமுஎகச தான் அழைத்தது. இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, தமிழ்நாட்டில் ஒரு நாடகம், நவீன நாடக செயல்பாடுகளை பரவலாக்கியது தமுஎகச தான். நவீன நாடகம் ஏன் அதை சொல்றோம்? நவீன நாடக செயல்பாடுன்னா என்ன? ஏற்கனவே நாடகம் காலகாலமா நடக்குது, மேடையில நாடகம் நடக்குது. அவங்க மேடையில நாடகம் நடக்கும் போது உங்களுக்கு பின்னணி வேணும், ஒவ்வொரு நடிகர்களுக்கும் பாத்திரங்களுக்கும் உடைகள் ஒப்பனைகள் வேணும். இன்ஸ்பெக்டர்னா இன்ஸ்பெக்டர் ட்ரெஸ்ல வருவாரு, டாக்டர்னா கோட்டோட வருவாரு, அப்புறம் வந்து பின்னால செட்டு போட்டிருப்பாங்க, மேடை பொருட்கள் இருக்கும். இதெல்லாம் இல்லாம எப்படி நாடகம் நடத்துறது? அப்புறம் இதெல்லாம் இல்லாம நாடகம் நடத்துறாங்கன்னா கூத்து நடக்கும் கிராமப்புறத்துல. அது மையமாக பெஞ்சு போட்டிருப்பாங்க, இசைக்கருவிகளை வச்சிருப்பாங்க, முன்னால கூத்து நடக்கும். அவங்க ஒப்பனைகள் அல்லது உடைகள்லாம் தரித்திருப்பாங்க. இப்ப இந்த மாதிரியெல்லாம் வாய்ப்பே இல்லாம எல்லாம் இதெல்லாம் ஒரு வரையறுக்கப்பட்ட இடம். மேடை உயரமா இருக்கும், வலது பக்கத்தில் வருவாங்க, இடது பக்கத்தில் வெளியே போவாங்க, இடது பக்கம் வலது பக்கம் பிரிஞ்சிருக்கும். இப்படி வரையறுக்கப்பட்ட ஒரு மேடை அரங்கெல்லாம் நாடகம் நடத்துற போது, இப்படி வரையறுக்கப்படாத நடிப்பிடங்களில் ஒரு தெருவில் எப்படி நாடகம் நடத்துறது? இப்ப நாடக மேடையில் ஏறினாலே பார்வையாளர்களுக்கு முதுவை காட்டக்கூடாதுன்னு ஒரு கோல்டன் ரூல். அப்ப சுத்தி பார்வையாளர் உட்கார்ந்து இருந்தா நடிகர்கள் முடிவை காட்டாம எப்படி இருக்கிறது என்கிற கேள்வி வருது. அப்போ ஒரு புதிய வரையறுக்கப்படாத நடிப்பிடங்கள்ல ஒரு அன்டிஃபைன்டு ஆக்டிங் ஸ்பேசஸ்ல நாடகம் நடத்துகிற முயற்சியை இந்தியாவில் 2-3 பெரிய ஆட்கள்லாம் செய்து கொண்டிருந்தார்கள். அந்த முயற்சி 70களில் ரொம்ப உச்சத்துக்கு போகுது. அந்த மாதிரியான நாடகங்களை திறந்த வெளியில ஒரு அரசியல் அரங்கங்களை, அரசியல் உரையாடல்கள் நடத்தக்கூடிய நாடகங்களை எல்லாம் பரவலாக்குவது தமிழ்நாடுல தமிழ் சமூகத்துக்கு பரவலாக்கியதுல தமுஎகசவுக்கு மிக முக்கியமான பொறுப்பு இருக்கிறது. இதெல்லாம் வந்து தாமியசாவுடைய பங்களிப்பு. மறுபடியும் இறுதியாக சொல்றேன், இதெல்லாம் நாம எதுக்கு சொல்றோம்னா, நாம வந்து நம்ம முதுவை நாமே தட்டி கொள்வதற்காக அல்ல. இது போன்ற பெரிய பங்களிப்பு இதை விட அதிகமாக செய்ய வேண்டும். அடுத்த தலைமுறை இதற்கு மேலே எங்கள் தோள் மேலே ஏறி நின்று இதை விட பெரிய பங்களிப்பெல்லாம் இந்த சமூகத்துக்கு செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் ரெண்டு மற்றும் எல்லாவற்றிலுமே சரி, நாம் இன்றைக்கு எந்த காலத்திலும் இல்லாத ஒரு மாதிரி எதிரி பயங்கரமாக அம்பலப்பட்டு நிற்கிறான், தொடை தட்டுகிறான், மார்தட்டுகிறான். இதை மாதிரிலாம் கடந்த 40 வருஷ அரசியல்ல, 50 வருஷ 60 வருஷ அரசியல் வாழ்க்கையில, பொது வாழ்க்கையில செந்தில் பார்த்திருக்க மாட்டார். எதிரி கொஞ்சம் பயப்படுவான், எதிரி வீக்கா இருக்கிற மாதிரி எல்லாம் நமக்கு தெரியும். ஆனால் இன்றைக்கு வந்து இப்படி மார்பு தட்டுகிறான், தொடை தட்டுகிறான். கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த தேர்தல் சிறிது நமக்கு ஒரு கொஞ்சம் கொஞ்சம் பெருமூச்சு கொடுக்கிற ஒரு மூச்சு விடுறதுக்கு அவகாசத்தை அளித்திருக்கிறது என்றாலும் கூட, அப்படிப்பட்டு எதிரி அம்பலப்பட்டு நிற்பதை நாம் இதுநாள் வரை பார்த்ததில்லை. அப்படிப்பட்ட காலத்திலே வாழ்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்துல தமுஎகச போன்ற அமைப்புகள் மிக முக்கியத்துவமான ஒரு அரசியல் பண்பாட்டு பங்களிப்பை செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றன. அந்த செயல்பாடுகளை முன்னெடுத்து செல்லுகிற, உற்சாகத்தோடு முன்னெடுத்து செல்கிற ஒரு விஷயமாக, ஒரு இதுவாக இந்த 50 ஆண்டு அமைப்பு தினத்தை நாம் கடைபிடிக்கிற பொழுது அதை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி இடம்பெறுகிறேன். நன்றி, வணக்கம்.